வரவழைத்து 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 ஐயா ஆதிகருடைய மனை நிலமெகு வண்ணா நிலமெகு வண்ணா உன்னை அந்தரத்தில் தான் வரவழைத்து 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 வரவழைத்தேன். ஐயா ஊதினார் செங்கோடனே எங்க உலகளந்த மாயவனே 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 டேய், வாடா. ஐயா வேலாயுதம் பறவை காளி மலையாள கருப்பா சன்னியாசி முன்னோடி பேச்சியம்மா மாங்கல்ய காரியம் முற்று கன்னிமார்கள் வைராவி மாரியம்மா பூமாரி காமாட்சி கோவர்த்தன் அழகிய புனல் நிமித காளி பாண்டிமுனி வரட்டாமலை கருப்பா வாடா. ஐயா வேலாயுதம் பறவை காளி மலையாள கருப்பா சன்னியாசி முன்னோடி பேச்சியம்மா மாங்கல்ய காரியம் ஒன்று கன்னிமார்கள் வைராவி மாரியம்மா பூமாரி காமாட்சி கோவர்த்தன் அழகிய புனல் நிமித காளி பாண்டிமுனி 18ஆம் படி கருப்பா மகாலிங்க முனீஸ்வரர் ஐயா உன்னை அந்தரத்தில் நான் வரவழ.